அன்பு நேச உறவுகள் அனைவருக்கும் இந்த வெள்ளிப்பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக மீண்டும் அமைய வாழ்த்துக்கள். இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச மூச்சுவிட ஆரோக்கியத்தோட உட்கார வச்ச கடவுளுக்கும் மறவாத நன்றி தன பகிர்ந்தபடி இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்கும் எனது வாழ்த்துக்களையும் கூறியபடியே புலம்பெயர் சிறுவர் எழுத்தாளர் மாதத்தின் இன்றைய நாள் எடுத்து வருபவர்கள் யார் என்று யாராவது சொல்லுங்க பார்ப்போம். ஹலோ மக்களே, இன்று நாள் 7 எடுத்து வருபவர்கள் யார்? ஒருத்தருமே பார்க்கலையே இன்றைய நாள் எடுத்து வராக்கள் யாருண்டு. அது நமக்கு என்னத்துக்கு என்ன நிற்கிறீங்களா யாராவது?
ஆம்பாணி, ஆம் நிக்கிறேன் அண்ணா, நான் மறக்கல.
அப்போ ஏன் இவ்வளோ மௌனம்? இப்போ nadamohan போடுறதை யாருமே பார்க்கறது இல்லையோ?
வாணி வாணி, நான் சவுண்டை நிப்பாட்டி போட்டு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன்.
நிக்கிறோம் நிக்கிறோம் வாணியக்கா.
பாத்தீங்க, இப்ப திருப்பி ஓன் பண்ணினேன். இன்றைக்கு நேற்று 6, இன்றைக்கு 7 என்ன நேற்று பார்த்து நான் ராத்திரி இவையிலாகும் ஜெயமலர் பிள்ளை ரெண்டா.
இன்றைக்கு டென்மார்க்ல வணக்கம். இன்றைக்கு நெதர்லாந்துல இருந்து ஜெயம் தங்கராஜா அவர்களின் அன்பு பிள்ளைகள் பிரெண்டா, ஜெனிஃபர், சோஃபியா. சரியா?
சரி, இங்கே இருக்கிற பேர்கள் அதுதான், பிரெண்டா, ஜெனிஃபர், சோபியா. வாழ்த்துக்கள்.
ஆமா.
கடவுள் யாருக்கு அனுப்புகிறவர் எனக்கு விளங்குற இல்லை. சரி
இல்லை வாணி, நான் பார்த்தேன்னா நான் சவுண்டை ஓன் பண்ணல, இங்கே இதை போட்டு பார்த்தோன்னா.
சரி, அவர்களுக்கும் நன்றியை கூறியபடி வழமை போலவே இடம் நிகழ்ச்சிகளுக்குள் உற்சாகத்தோடு இணைந்து செல்லலாம். சிந்தனை நேரம், தொடர்ந்து பன்னிசை நேரம், தொடர்ந்து கேள்வி கணையல் இன்று பொது அறிவு கேள்விகளுடன் வருகின்றார் நகுலா சிவநாதன் அவர்கள். அதனைத் தொடர்ந்து சொல் விளையாட்டு ஜெயமலை ஜெயம் அவர்கள். தொடர்ந்து மாலை நேர நிகழ்ச்சிகள் வழமை போலவே இடம்பெறும். அதில் இன்று கார்த்திகாவின் பண்ணோடு இசைப்பாட தவிர்க்கப்படுகின்றது. அந்த நேரத்தில் மாமி மருமக்களுமாக இணைந்து கலக்கிக் கொள்ளும் நேரமாக அமைகின்றது. ஆரம்பமான சிந்த நேரம் ஆரம்பித்தது யார் இன்றைக்கு?
எனக்கு தாரீங்களா வாணி?
ஹலோ. வராக்கள் தான்.
எனக்கு தாரீங்களா?
சரி, பாலன் அவர்கள்
இல்லை பாரு.
நானும் இல்ல, நான் இன்றைக்கு கொஞ்சம் வெளியில போகணும், அதுக்காக கொஞ்சம்.
அவசரமா? சரி சரி, நீங்கள் வாங்க, அப்புறம் பாலன் வரட்டுமா?
ஆமாம், நான் வந்து விட்டு போகிறேன் வாணி. அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கம். நலமாக இருக்கிறீங்களா வாணி?
நல்ல உற்சாகம். நீங்கள்?
ஆமாம், நாங்களும் நலமாக உற்சாகமாக இருக்கின்றோம். நன்றி. நீங்களும் அனைவருமே நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேளையில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் கூறி அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை நாங்கள் வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நச்சிந்தனை தொடர்ந்து 1423 என்று கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக இன்று நாங்கள் இயேசுவின் திரு இருதயத்திற்கு அந்த அந்த பக்தியை நாங்கள் திரு இருதய பக்தியை நாங்கள் கடைபிடித்து அந்த விழாவை திருச்சபையுடன் இணைந்து கொண்டாடுகின்றோம்.
இயேசுவின் திருஇருதய பக்தி 1899ஆம் ஆண்டு திருத்தந்தை 13ஆம் சிங்கராயர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் திரு இருதய பக்தியை கடைபிடிக்க படித்தார்கள். அதோடு இந்த மாதம் இயேசுவின் திரு இருதய அன்பை எண்ணி பார்த்து குடும்பங்களையும் உலகம் அனைத்தையும் திரு இருதய அன்பின் வல்லமையில் வழி நடத்திட இறையருள் வேண்ட திரு அவை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய உலகம் எல்லா நிலைகளிலும் வளர்ச்சியையும் இன்றைய உலகம் எல்லா நிலைகளிலும் வளர்ச்சியையும் பல்வேறுபட்ட மாற்றங்களையும் சந்தித்தாலும் அன்பிலே பற்றாக்குறையை அனுபவிக்கின்றது என்றார் புனித அன்னை தெரேசா. காரணம், சுயநலம் என்னும் போர்வைக்குள் ஒவ்வொரு மனிதரும் தன்னையே மூடி மறைத்து கொண்டு நான் வாழ்ந்தால் போதும் என்ற குறுகிய மனதுடன் செயல்பட துடிப்பது. தன்னல அன்பு அடுத்தவரையோ ஆண்டவரையோ ஏற்றுக்கொள்ள துணை புரியாது. உண்மை அன்பு தியாக வாழ்வை மையப்படுத்தியது. உண்மை அன்பு தியாக வாழ்வை மையப்படுத்தியது. உண்மையான அக்கறையை பிறரோடு பகிர்ந்து வாழ இயேசுவின் திரு இருதய பக்தி நமக்கு ஆற்றல் தருகின்றது. மனித வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் நடைமுறைப்படுத்தப்படும் பக்தி முயற்சிகள் நமது அன்றாட வாழ்வின் மாற்றத்தை ஏற்படுத்த நமது செபங்கள், வார்த்தைகள், உறவு நிலைகளில் அன்பை, ஆறுதலை, உடனிருப்பை உணர துணை செய்யும் போது எந்த ஒரு பக்தி முயற்சியும் பயன் தரும் செயலாக மாறுகின்றது. அன்பை உணரக்கூடிய வகையில் இதயம் முதலிடம் பெறுகின்றது. உயிர் வாழ, உடல் இயங்க இதயம் செயல்பட வேண்டும். மனிதன் மகிழ்ந்திருக்க, முழுமையாக செயல்பட அன்பை உணர வேண்டும், அனுபவம் ஆக்க வேண்டும். திருஇருதய பக்தியை கடைபிடித்து வந்துள்ள புனித மார்கரெட் மரியாவுக்கு திருஇருதய இயேசுவின் காட்சி கிடைத்தது. அந்த காட்சிகளில் ஒவ்வொரு மாதத்தின் முதல் வெள்ளியில் திருப்பலி நற்கருணை ஆராதனையில் பக்தியுடன் பங்கு பற்றி கொள்பவர்கள் 12 வரங்களை அவர்களுக்கு வாக்குறுதி வழங்கி இருப்பதாக வரலாறு கூறுகின்றது. அவர்களுக்கு தேவையான அருள் ஆசீரை தருவேன், குடும்பங்களில் அமைதியை நிலைநாட்டுவேன், துன்ப துயரங்களில் ஆறுதல் தருவேன், மரண வேளையில் எனது இதயத்தில் தஞ்சமடையச் செய்வேன், எல்லா பணிகளிலும் நிறையாசீர் வழங்குவேன், பாவிகளை எனது இதயத்திடம் ஈர்த்துக் கொள்வேன், பயந்து வாழ்பவர்கள் மன துணிவுடன் செயல்படச் செய்வேன், உடைந்து போன உள்ளங்கள் முழு நிறைவை காணச் செய்வேன், இல்லங்களுக்கு நிறைவான ஆசீரை வழங்கி இறை வல்லமை தந்து அவர்களை என் இதயத்தில் பொறித்து வைப்பேன்.
இவர்கள் வாழ்நாளில் இறுதி வரை எனது இதயத்தின் ஆறுதலை பெற்றுக் கொள்வார்கள். இயேசுவின் திரு இருதயத்தின் பக்தி நமக்கு நிறைவுறுத்துவது. இயேசு தமது இதயத்தை நமக்கு தருகின்றார். நாமும் நமது இதயத்தை இயேசுவின் இதயத்தோடு இணைத்து செயல்பட நமது இதயங்களை அவருக்கு தருவோம். திரு இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள திரு இயேசுவே, எங்கள் இதயங்களையும் உமது இதயங்களைப் போல் தாழ்ந்து பணிந்து நடந்து கொள்ள எங்களுக்கு வரமருளும் என்று வேண்டிக் கொண்டு,
தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
நல்ல இதயம் ஒன்றுதான் என் இயேசுவே எனக்கு தா, நல்ல இதயம் ஒன்றுதான் என் இயேசுவே எனக்கு தா, அதில் அன்பை நிறைத்து தா, அனைவருக்கும் நான் அளிக்கத்தா, நல்ல இதயம் ஒன்றுதான் என் இயேசுவே எனக்கு தா. எனக்கெதிராய் பகைமை செய்வோரை மன்னிக்கும் மனதை தா, எனக்கெதிராய் பகைமை செய்வோரை மன்னிக்கும் மனதை தா, அந்த பகைமையை திரும்ப நினையாமல் நான் மறக்கும் மனதை தா, நல்ல இதயம் ஒன்றுதா என் இயேசுவே எனக்கு தா, அதில் அன்பை நிறைத்து தா, அனைவருக்கும் நான் அளிக்கத்தா, நல்ல இதயம் ஒன்றுதா என் இயேசுவே எனக்கு தா என்று வேண்டிக் கொண்டு திருமதி Vaani NadaMohan, உங்களுக்கும் இந்த அதிகாலை பொழுதினிலே இந்த இறைவேண்டல் இறை சிந்தனை இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ வேண்டும். நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற எல்லா முயற்சிகளும் சிறந்து செலுத்தி மேம்பட்டு ஓங்கி வளர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய வெள்ளி பொழுதினிலே ஆலய மேடையிலே பன்னிசையாக இசைக்கப்படுகின்ற அந்த இன்னிசைகள் பன்னிசைகள் அனைத்தும் இயேசுவின் இதயத்தில் பதிந்து அவருடைய அருளும் ஆசீரும் அன்பும் அந்த இதயத்திலிருந்து எல்லோருக்கும் நிறைவாக கிடைக்க வேண்டும்.
எல்லோரும் பகைமைகளை மறந்து அன்பை நினைத்து அந்த இதயத்திலே ஒன்றித்து எங்களுடைய இதயமும் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள நிறைந்த இதயமாக வாழ எல்லோருக்கும் இறைவன் நிறைவான ஆசிரியை வழங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடம் அன்பாக விடைபெறுகிறேன். திருமதி வாணி மோகன் அவர்களே, நன்றி, வணக்கம். தடங்களுக்கு மன்னித்துக் கொள்ளுங்க, கொஞ்சம் சோதித்து விட்டது என்னை.
தண்ணி குடிச்சிருக்கணும் இல்லை, ஏன் தண்ணி பக்கத்தில் இல்லையா?
நான் கொஞ்சம் வெளிக்கு இன்னைக்கு 10:30 இறங்கணும் வாணி, அதான் கொஞ்சம் அவசரமா பன்னீர்செல்வம் முடிஞ்ச உடனே இறங்கிறேன்.
சரி, நன்றி நன்றி, வணக்கம்.
ஆமா.
அவர் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள், வாருங்கள். பாலம்பேல் பிள்ளையர்களே வணக்கம்.
இனிமையான காலை வணக்கம் எமது அன்பான சகோதரி திருமதி கலைவாணி மோகன். இப்படி நலமாக உற்சாகமா இருக்கிறீங்களா?
உற்சாகம் உற்சாகம். நீங்கள்?
நாங்களும் அதே உற்சாகமா இருக்கிறோம் சகோதரி, நன்றி. அப்படி முதற்கான இந்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவகுமாரனுக்கு இது தேசத்தின் ஆழத்திலிருந்து கோடான கொடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு, எங்களோட பாவத்தின் அதிபர் எங்கள் அன்பு சகோதரர் திருவாளர் நடாமோகனையும் அவர் தம் துணைவியார் எமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனையும் அவர்களது செல்ல மகளையும் மற்றும் பாமத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளையும் தாயத்து உறவுகளையும் மற்ற எல்லோரையும் எசப்பாதாமை நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் சகல ஆசீர்வாதங்களாலும் அவர்களை நிரப்பி நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்படியே நீங்கள் ஆசீர்வதித்து வருமைக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே என்று சொல்லிக்கொண்டு, அன்றிலிருந்து கரவெட்டி மேற்கு வேலுப்பிள்ளை பாலன், இந்த கிறிஸ்தவ நட்சத்திர இலக்கம் சகோதரி 287 என்று சொல்லிக்கொண்டு, வழமை போல யோபுடைய சரித்திரம் 30ஆம் அதிகாரம், அதில் இறைவார்த்தை வந்து 1-31 மட்டும் இருக்குது. இறை மன்னிக்க வேண்டும், அந்த விளக்கத்துக்காக 31 மட்டும் வாசிக்கிறோம். யோபுடைய சரித்திரம் 30ஆம் அதிகாரம் இறைவார்த்தைகள் 1-31 முடிய. இயேசுனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். இப்போதே என்னிலும் இளைய வயதானவர்கள் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள். இவர்களுடைய பிதாக்களை நான் என் மந்தையை காக்கும் நாய்களோட வைக்கவும் கூட வெட்கப்பட்டிருப்பேன். விருத்தாப்பியத்தினாலே பெலனற்று போன அவர்கள் கைகளினால் எனக்கு என்ன உதவி இருந்தது? குறைச்சலினாலும் பசியினாலும் அவர்கள் வாடி வெகு நாளாய் பாழும் வெறுமையுமான அந்தரவழிக்கு ஓடிப்போய் செடிகளுக்குள் இருக்கிற தழைகளை பிடுங்குவார்கள். காட்டு பூண்டுகளின் கிழங்குகள் அவர்களுக்கு ஆகாரமாயிருந்தது. அவர்கள் மனுஷரின் நடுவிலிருந்து துரத்தப்பட்டார்கள். கள்ளனை துரத்துகிறது போல கள்ளன் கள்ளன் என்று அவர்களை துரத்தி விட்டார்கள். அவர்கள் பள்ளத்தாக்களின் வெடிப்புகளிலும் பூமியின் கவிகளிலும் கண்மலைகளிலும் போய் குடியிருந்தார்கள். செடிகளுக்குள்ளிருந்து கதறி காஞ்சொறிகளின் கீழ் ஒதுங்கினார்கள். அவர்கள் மூடரின் மக்களும் நீசரின் பிள்ளைகளும் தேசத்திலிருந்து துரத்திருந்தவர்களுமாய் இருந்தார்கள். ஆனாலும் இப்போது நான் அவர்களுக்கு பாடம் அவர்களுக்கு பாட்டும் மனம் பழமொழியும் ஆனேன். என்னை அருவருத்து எனக்கு தூரமாகி என் முகத்துக்கு முன்பாக துப்ப கூசாதிருக்கிறார்கள். நான் கட்டின கட்டை அவர்கள் அவிழ்த்து என்னை சிறுமைப்படுத்தினபடியினால் அவர்களும் கடிவாளத்தை என் முகத்துக்கு முன்பாக உதறி விட்டார்கள். வலது பாரிசத்தில் வாலிபர் எழும்பி என் கால்களை தவறிவிழ பண்ணி தங்கள் கேடான வழிகளை எனக்கு நேராக ஆயத்தப்படுத்துகிறார்கள். என் பாதையை கெடுத்து என் ஆபத்தை வர்த்திக்க பண்ணுகிறார்கள். அதற்கு அவர்களுக்கு ஒத்தாசை பண்ணுகிறவர்கள் தேவையில்லை. பெரிதான திறப்புண்டாக்கி தாங்கள் கெடுத்த வழியில் புரண்டு வருகிறார்கள். பயங்கரங்கள் என்மேல் திரும்பி வருகிறது. அவைகள் காற்றைப் போல என் ஆத்துமாவை பின்தொடருகிறது. என் சுகவாழ்வுக்கு ஒரு மேகத்தைப் போல் கடந்து போயிற்று. ஆகையால் இப்போது என் ஆத்துமா என்னில் முறிந்து போயிற்று. உபத்திரவத்தின் நாட்கள் என்னை பிடித்து கொண்டது. இராக்காலத்திலே என் எலும்புகள் துடைக்கப்பட்டு என் நரம்புகளுக்கு இளைப்பாறுதல் இல்லாதிருக்கிறது. நோயின் உக்கிரத்தினால் என் உடுப்பு வேறுபட்டு போயிற்று. அது என் அங்கியின் கழுத்து பட்டையைப் போல என்னை சுற்றி கொண்டது. சேற்றிலே தள்ளப்பட்டேன், தூளுக்கும் சாம்பலுக்கும் ஒப்பானேன். உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீர் எனக்கு மறு உத்தரவு கொடாதிருக்கிறீர். கெஞ்சி நிற்கிறேன், என்மேல் பாராமுகமாயிருக்க.